Nilgiri மாவட்டம் கொளப்பள்ளி பகுதியில் முப்பது அடி ஆழ கிணற்றில் விழுந்த குட்டி யானை மீட்கப்பட்டிருக்கிறது. ஜேசிபி இயந்திரங்கள் உதவியுடன் பல மணி நேர போராட்டத்துக்கு பின் மீட்கப்பட்ட குட்டி யானைக்கு சிகிச்சை அளிக்க வனத்துறை முடிவு செய்திருக்கின்றனர். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதை பற்றிய கூடுதல் விவரங்களை எமது நீலகிரி செய்தியாளர் ஆண்டனியிடம் கேட்கலாம். வணக்கம் ஆண்டனி, கூடுதல் விவரம் என்ன?
வணக்கம். அதாவது நேற்று நள்ளிரவு வந்து ஏழு காட்டு யானைகள் வந்து பந்தலூர் அருகே உள்ள கொளப்பள்ளி அருகே குறிஞ்சி நகர் தனியார் தேயிலை தோட்டத்துக்குள் நுழைஞ்சது. அதுல குட்டி வந்து முப்பது அடி பள்ளத்துல க விழுந்த நிலையில யானை விரட்டும் குழுவினர், வனத்துறையினர் வந்து அந்த காட்டு யானைகள் எல்லாம் வனப்பகுதிக்குள்ள விரட்டி இந்த குட்டியை மீட்கும் பணியில ஈடுபட்டு வந்தனர். ஏறத்தாழ நள்ளிரவு முதல் தற்போது ஒன்றரை மணி வரைக்கும் ஏறாவது பத்து மணி நேரத்துக்கு மேல வந்து தீயணைப்புத்துறையினர், அதே போல வனத்துறையினர் ஜேசிபி இயந்திரத்துடன் வந்து முப்பது அடி இதுல வந்து குழி எடுத்து அந்த குட்டி யானையை மீட்கும் பணியில வந்து ஈடுபட்டு வந்தனர். தற்போது வந்து அந்த குட்டியை வந்து மீட்கப்பட்டுள்ளது. கயிறு கட்டி அதை குழியில இருந்த யானையை வந்து மீட்டு மேல ஜேசிபி மூலம் மேல தூக்கி விட்டனர். தற்போது பாத்தீங்கன்னா அந்த குட்டி ஆரோக்கியமாக இருக்கிறதால இனி அடுத்து இன்னொரு அரை மணி நேரத்துல அந்த யானைக்கு ஏதாவது காயங்கள் இருக்கிறதா என்பதை பார்த்த பிறகு அந்த குட்டி யானை வந்து தாய் யானையுடன் சேர்க்கும் பணியில வனத்துறையினர் ஈடுபடுவாங்க. அதாவது அந்த முப்பது அடி குறுகிய அந்த கிணற்றுல வந்து மிகவும் நுணுக்கமாக செயல்பட்டு அந்த குட்டிக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லாம மிகவும் துல்லியமாக அந்த குட்டி யானையை மீட்டு தற்போது வந்து தாயுடன் சேர்க்கும் பணியில வந்து வனத்துறையினர் ஈடுபட உள்ளனர். தற்போது வந்து இரவு பகலாக உணவு தண்ணீர் இன்றி வனத்துறையினர் வந்து அந்த குட்டி யானையை மீட்டதற்கு இயற்கை ஆர்வலர்களும் அப்பகுதியில் இருக்கும் பொதுமக்களும் வனத்துறையினருக்கு பாராட்டு தெரிவித்து வருகின்றனர்.
நீலகிரி மாவட்டம் கொளப்பள்ளி பகுதியில் முப்பது அடி ஆழ கிணற்றில் விழுந்த குட்டி யானையை வனத்துறையினர் மீட்டிருக்கின்றனர். அண்மை செய்தி தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்கியதற்காக நன்றி ஆண்டனி.